Hi viewers, good day. <clears throat> This is Sheikh Dawood from JSD Properties and Realtors Trichy. <clears throat> Welcome to my YouTube channel JSD Properties and Realtors. <clears throat> Friends, <clears throat> exactly where we located now at Thimmampatti. Thimmampatti எங்கே இருக்குன்னா, திம்மம்பட்டி வந்து கரூர் மாவட்டம், கரூர் டிஸ்ட்ரிக்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐயர்மலை, அப்படி ஐயர்மலையிலேருந்து கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டரில் சுற்றிட்டு ஆகிருக்கோம். இதான் தெரியுறது, பேக்ரவுண்டில் தெரியுறது ஐயர்மலைங்க. ஐயர்மலையிலேருந்து கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்ரு. ஐயர்மலை எதுன்னா அது குளித்தலை டு மணப்பாறை ரோட்டில், குளித்தலையிலேருந்து கரெக்டாக 7 கிலோமீட்டரில் ஐயர்மலை சிச்சுவேட் ஆகிருக்கு. குளித்தலை டு மணப்பாறை பைபாஸில் ஐயர்மலை, அதான் ஐயர்மலை. ஐயர்மலைலேருந்து கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டரில் திம்மம்பட்டி அப்படிங்கிற ஊரில் இருக்கோம். திம்மம்பட்டி இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து லெஃப்ட்டில் எடுத்திங்கன்னா அப்படியே சிவாயம் போயிடலாம். ஸ்ட்ரைட்டாக போனாலும் அப்படியே சிவாயம் போயிடலாம். சிவாயம் போயிட்டு அந்த ஐயர்மலை டு பெட்டாத்தலை ரோட்டில் நீங்கள் அது மெயின் ரோடு அதில் கனெக்ட் ஆயிரும். இதில் வந்து ஒரு 6 ஏக்கர் 50 சென்ட்டு செம்மண் பூமிங்க. சாயில் இந்த மாதிரி தான், ரெட் சாயிலு, செம்மண் பூமி. 6 ஏக்கர் 50 சென்ட்டு சிங்கிள் ஸ்ட்ரெச்சாக ஜம்பிங் இல்லாமல் ஒரே இடத்துல பார்க்க வந்தோம். இது மெயின் ரோடு பேஸு. இது வந்து வந்து கணக்கப்பிள்ளையூருங்க. இந்த ஊர் பேர் வந்து திம்மம்பட்டி ஊராட்சி கணக்கப்பிள்ளையூர். ஜூம் பண்ணுற பாருங்கள், அதான் வந்து கணக்கப்பிள்ளையூர் மெயின் ரோடு. அங்கே உள்ளுக்குள்ளே அந்த கணக்கப்பிள்ளையூர் மெயின் ரோடு, ரேஷன் கடை, ரேஷன் கடை பக்கத்தில் இது மெயின் ரோடுங்க. ரோடு ஃபேஸ்லேயே வந்து உங்களுக்கு ஒரு 6 ஏக்கர் 50 சென்ட்டு சிங்கிள் ஸ்டிச்சில் ஜம்பிங் இல்லாமல் பார்க்க வந்தோம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது கணக்கப்பிள்ளையூர் எங்கே இருக்குன்னா பனிக்கம்பட்டி. இது இந்த டுவர்ட்ஸ் வந்து ரைட் எடுத்தால் நம்மளுக்கு வந்து இதில் போய் ஊர் ரோடு வருங்க, கிராமத்து ரோடு, தார் ரோடு. தார் ரோட்லேருந்து ரைட் எடுத்திங்கன்னா பனிக்கம்பட்டி வந்து ஒரு அரௌண்டு ஒரு 4 கிலோமீட்ரு, பெட்டாத்தில் அரௌண்டு ஒரு 4, அதில் ஒரு 5, 9 கிலோமீட்ரு, குளித்தலை 7 to 8 கிலோமீட்டரில் சிட்டிட் ஆகிருக்கு. இங்கேருந்து வந்து லெஃப்ட்டில் 2 கிலோமீட்டரில் கருங்காலப்பள்ளி. இப்போ சுற்றிலும் நிறைய கிராமங்கள். இதில் வந்து கணக்கப்பிள்ளையூருங்கிற இது திம்மம்பட்டி ஊராட்சி கணக்கப்பிள்ளையூர் இது கிராமம். கிராமத்தில் ஒரு 6 ஏக்கர் 50 சென்ட்டு சிங்கிள் ஸ்ட்ரிச்சை பார்க்க வந்தோம். இது என்ன பெரிய அட்வான்டேஜ், பெரிய பியூட்டினா, இந்த லேண்டு வந்து கம்ப்ளீட்டாக எல்லாமே ரோடு பேஸ் தாங்க. உங்களுக்கு ரோடு பேஸ் வந்து நேராக போட்டு வந்து ஒரு 700 to 800 feet road base. இதுதாங்க அந்த லேண்டு. 6 ஏக்கர் 50 சென்ட்டு. சாயில் இதே மாதிரி தான் அங்கே இருக்கும். இது இப்போ வந்து உழவடிக்கலை, இது கரும்பு போட்டு கரும்பு பிடுங்கி போட்டிருக்காங்க, தரிசாக தான் கிடக்கு. நம்மளுக்கு வந்து ஸ்ட்ரெச்சு வந்து இங்கே பவுண்ட்ரி வந்து இதில் ஆரம்பிக்குது. அத்து இந்த தென்னை மரத்துலேருந்து நேராக போகணும். இந்த ஆடெல்லாம் மேய்ஞ்சிட்ருக்கு பார்த்தீங்களா, அதுலேருந்து அந்த தென்னை மரம் வரைக்கும் நம்மளுக்கு அத்து. ரோடு பேஸே வந்து நேராக போட்டு வந்து ஒரு 700 to 800 feet இருக்குங்க. இது மெயின் ரோடுங்க, தார் ரோடு.
இந்த லேண்டு தாங்க. இது என்ன பெரிய அட்வான்டேஜ்னால் எல்லாமே நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரோடு பேஸு, ரெண்டாவது சிங்கிள் ஸ்ட்ரெச்சாக இருக்குது, ஜம்பிங் இல்லாமல், அது ஒரு அட்வான்டேஜ். குண்டு குண்டாக இருக்குது எல்லாமே பைப் லைன் பாசனம். உங்களுக்கு வந்து இதில் வந்து வந்து பின்னாடி வந்து வாய்க்கா ஜூம் பண்ணுற பாருங்கள். இந்த ஆடெல்லாம் இதில் அந்த பனைமரம் இருக்குது பார்த்தீங்களா, 2 பனைமரம், அதுக்கு பின்னாடி வாய்க்காங்க. இது வந்து வாய்க்கா பாசனம் ப்ளஸ் வந்து கிணறு இருக்குது. அங்கே இருக்குது பாருங்கள், அது கேணி கிணறு. அந்த ஜூம் பண்ணுற பாருங்கள், அது மோட்டார் ரூமு. அது மோட்டார் ரூமு பக்கத்தில் வந்து கிணறு இருக்குங்க. 60 அடி ஆழம் கிணறு. பட் வந்து மெயின்டைன் இல்லாமல் அது கிணறு வந்து நம்ம துக்கணும், தூர் எடுக்கணும். ரோடு ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா அது ஸ்கூலுங்க. அந்த காவி கலர் கட்டடம் வந்து ஸ்கூலு. ஸ்கூலுக்கு பக்கத்தில் வரைக்கும் நம்மளுக்கு ரோடு ஃபேஸ் இருக்குது. இந்த ஏரியா தாங்க நம்மளுக்கு அத்து வந்து இதுலேருந்து போய் நேராக போய் இந்த ஆடெல்லாம் மேயுதுல, அதில் போயிட்டு அந்த பனைமரம் இருக்குது பார்த்தீங்களா, அது உழவு அடித்து போட்டுறதுலாம் நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக அத்து. பனைமரத்துக்கு முன்னாடி வந்து அந்த போஸ்ட்டுக்கு வந்தோன்னா பனைமரத்துக்கு முன்னாடி வரும் அத்து. அதில் வந்து அப்படியே வந்து அது மோட்டார் ரூமு. அது பின்னாடி வந்து தென்னை மரத்துக்கு பின்னாடி கால்வாய்ங்க, வாய்க்கால். அது மாயனூர்லேருந்து நேராக வர வாய்க்கால். இது ஆல்ரெடி சொன்ன மாதிரி அட்வான்டேஜ் வந்து உங்களுக்கு வந்து கால்வாய் பாசனம், ரெண்டாவது வந்து கிணத்து பாசனம். 7.5 HP இது இருக்குது, மோட்டார் இருக்குது. மோட்டார்லேருந்து பைப் லைன் எடுத்துருக்காங்க. கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா பைப் லைனு ஒவ்வொரு குண்டுக்கும் பைப் லைன் வச்சுருக்காங்க பாருங்கள், பைப் லைன் பாசனம். இந்த ரோடை வந்து சிவாயம் போகுது. சிவாயத்துலேருந்து அந்த ஐயர்மலை விட்டு பெட்டாத்தில் ரோட்டில் போய் ஜாயிண்ட் ஆகுது. இந்த ஏரியா தாங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா குண்டு பார்த்திங்கன்னா 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 12 குண்டு இருக்குது. எல்லாமே ரோடு பேஸ் தான் நம்மளுக்கு. முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு 700 to 800 feet road பேஸுங்க. இது வருங்க எல்லாம் பைப் லைன் பசங்க அந்த அவங்க நடந்து வராங்க பார்த்தீங்களா, அதுதாங்க மோட்டார் ரூமு. அது பக்கத்தில் ஒரு கிணறு இருக்குது. அப்போ நம்மளுக்கு வந்து பாசனம் வந்து அது முன்னாடி சொன்ன மாதிரி கால்வாய் ப்ளஸ்ஸு வந்து கிணறு பாசனம். ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. அங்கே பாருங்க ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. இதுதான் அந்த கணக்கு பிள்ளையில் அந்த ரோடு கம்ப்ளீட்டு நம்மளுக்கு ரோடு ஃபேஸ்லேயே லேண்ட் அமைஞ்சது ஒரு பெரிய அட்வான்டேஜ். கம்ப்ளீட்டாக எல்லாம் இப்போ தரிசாக போட்டிருக்காங்க. முன்னாடி கரும்பு போட்டு பிடுங்கிட்டு போட்டாங்க. அப்புறம் கரும்பு போட்டு பிடுங்கிட்டு சிலது உழவு அடிச்சிருக்காங்க, இதெல்லாம் உழவு அடிக்கலை. இது வரைக்கும் நம்மளுக்கு வந்து அத்து இருக்குங்க. அந்த தென்னை மரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த போர் ரூம்லேருந்து அப்படியே வந்து தென்னை மரம் அப்படியே வந்தீங்கன்னா அத்து. அதுக்கு அந்தன வேறு ப்ராப்பர்ட்டி. இது வரைக்கும் நம்மளுக்கு அத்து இருக்குங்க.
அது வந்து ஸ்கூலுங்க. அந்த பில்டிங் வந்து ஸ்கூலு. இது வரைக்கும் நம்மளுக்கு அத்து. இது வரைக்கும் நம்மளுக்கு அத்துங்க. இது வந்து ஸ்கூலு, அது சாரி, அது ஸ்கூலு, அந்த ஸ்கூல் ரோடு. இது வரைக்கும் நம்மளுக்கு அத்து. நம்மளுக்கு அதான் ஒரு 6 ஏக்கர் 6 ஏக்கர் 50 சென்ட் நம்மளுக்கு ஒரே ஸ்ட்ரெச்சில் கிடைச்சது பெரிய பெனிஃபிட்டு, அட்வான்டேஜ். ரெண்டாவது வந்து ரோடு பேஸில் எல்லாமே இருக்குங்க. லேண்டு ஃபுல்லாகவே எல்லாம் ரோடு பேஸு, ஜம்பிங்கெல்லாம் கிடையாது. ஃபுல்லாகவே லேண்டு ஃபுல்லாக அந்த தென்னை மரத்துலேருந்து நம்மளுக்கு அத்து. என் பைக்கு கிடக்கு பார்த்தீங்களா அதில், அதுலேருந்து இது வரைக்குங்க அத்து. அந்த என் பைக் கிடக்குதுல, அதுலேருந்து இது வரைக்கும் நேராக போட்டு 700 to 800 feet இருக்கும் ரோடு ஃபேஸு. உங்களுக்கு ஜூம் பண்ணுற பாருங்கள். இந்த 3 தென்னை மரம் பைக் கிடக்கிற இடத்துலேருந்து நம்மளுக்கு இது பவுண்ட்ரி ஸ்டார்ட் ஆகிடுது, அத்து ஸ்டார்ட் ஆகிடுது. இது என்ன சொன்னால், இது சாயில் வந்து ரெட் சாயிலு, இது மிக்சிங்கு. எல்லா பயிரும் வந்து கரும்பு போட்டிருக்காங்க, சோளம் போடலாம், மாட்டு தீவன புல் போடலாம், ரெண்டாவது நெல் போடலாம். அம்மன் பொன்னியெல்லாம் இந்த ஏரியாவில் போட்டிருக்காங்க. நெல் மீன், அதான் அம்மன் பொன்னி, கரும்பு, சோளம், உளுந்து, இந்த மாதிரி எல்லா பயிர் வகைக்கும் ஏற்றமான இடம். அங்கே பாருங்கள், மாட்டு தீவன பயிர் நிறையா போட்டிருக்காங்க, தென்னை வச்சுருக்காங்க. நம்ம வந்து 6 ஏக்கர் 50 சென்டில் ஃபார்ம் ஹவுஸ் கட்டி அருமையாக நம்ம வந்து எல்லாமே பாருங்கள். அந்த பைப் லைன் தான் முன்னாடி சொன்ன மாதிரி பைப் லைனு எல்லாமே பாசனம் வந்து உள்ளுக இது கிணத்துலேருந்து பைப் லைன் பாசனம், பின்னாடி கால்வாய் பாசனம் இருக்குது. நம்மளுக்கு வந்து இரிகேஷன் வந்து 2 வே ஆஃப் இரிகேஷன். ஒன்று வந்து கெனாலு கால்வாய் பாசனம், ரெண்டாவது வந்து வெள்ளு கேணி பாசனம். ரெண்டு வகை பாசனம் நம்மளுக்கு ஒரு அட்வான்டேஜ். இப்போ வந்து மல்டி பர்பஸ். இது என்ன இது வந்து எப்படின்னா நம்ம வந்து அக்ரிகல்ச்சர், ஃபார்ம் லேண்டு, அந்த மாதிரி ஆர்கானிக் இது structure, organic farm land அந்த மாதிரி எதுவும் பண்ணிக்கலாம். இல்லை பியூராக வந்து அக்ரிகல்ச்சர்னால் உங்களுக்கு கரும்பு, நெல், சோளம், எள் இந்த மாதிரி போட்டுக்கலாம். அப்புறம் மாட்டு தீவன பயிர்னு சொல்லுவாங்களே, அந்த பாருங்கள், அதெல்லாம் மாட்டு தீவன பயிர். ஜூம் பண்ணுற பாருங்கள், மாட்டு தீவன புல், அதையும் இப்போ நம்ம பயிர் போட்டுக்கலாம். இந்த மண் வந்து எல்லா பயிருக்கும் ஏற்ற மண்ணுங்க. இது சூட்டபுளான மண். இது திருப்பி நான் உங்களுக்கு சொல்கிறேன், என்ன அட்வான்டேஜ்னால் நம்மளுக்கு எல்லாமே ரோடு பேஸு, நல்லா ஃபுல்லாக ரோடு பேஸு. ரெண்டாவது சிங்கிள் ஸ்ட்ரெச்சில் இருக்குது, ஜம்பிங்கே இல்லைங்க, எல்லாமே ஒரே property, single owner, signing authority, single signing authority. அதுதாங்க ஊர், கணக்கப்பிள்ளை ஊர். பாருங்கள், ஊரை ஒட்டியே இருக்குது. நம்மளுக்கு பெரிய பியூட்டி, ஊரை ஒட்டியே இருக்குது. ரெண்டாவது இரிகேஷன் வந்து 2 irrigation, canal irrigation, well irrigation, கால்வாய் பாசனம், உங்களுக்கு இது கிணத்து பாசனம், 2 பாசனம் இருக்குங்க. திருச்சிலேருந்து பார்த்தீங்கன்னா நியர் அபவுட் ஒரு 30 to 35 கிலோமீட்டரில் வரும். கரூர்லேருந்து பார்த்தீங்கன்னா அரௌண்டு ஒரு 40 கிலோமீட்ரு வரும். இங்கேருந்து கருங்காலப்பள்ளி 2 கிலோமீட்ரு, ஐயர் மலை 3 கிலோமீட்ரு, குளித்தலை ஒரு 7 to 8 kilometre, பெட்டாத்தலை அது மாதிரி 7 to 8 kilometre வரும். இது மெயினான இடத்துல இருக்குது. நம்மளுக்கு ஒரு 4 காணி, 5 காணி, 5 வயல், 5 காடு தள்ளி இல்லை, நம்மளுக்கு மெயின் ரோட்டில் அமைஞ்சது பெரிய ப்ளஸ்ஸு. ரேட்டு பார்த்திங்கன்னா reasonable market rate, ongoing market rate இங்கே வந்து ஏக்கர் வந்து 20, 20, 25 இப்படி போயிட்டுருக்குங்க. Depends on area, depends on locality. இவர் வந்து இப்போ என்னென்னா அவர் 20 ரூபா கண்டித்து இப்போ வந்து 18 ரூபா ஃபைனல் சொல்கிறாருங்க. சிங்கிள், அது ஒரு signing authority, single signing authority, direct owner, sitting can be arrange with the direct owner. இப்போ வந்து 18 ரூபா ஃபைனல் சொல்கிறாரு. 20 ரூபா சொல்லி 18 ரூபா இல்லை ஃபைனல் நிற்கிறாரு. 6 ஏக்கர் 50 சென்ட். இதை நம்ம கம்ப்ளீட்டாக ஃபென்சிங் போட்டுக்கிட்டு கிணறு வந்து இப்போ மெயின்டைன் பண்ணாமல் இருக்குது. அந்த கிணறு நல்லா தூர் எடுத்துக்கிட்டு அந்த மோட்ரு ரூம் இடிச்சுட்டு வேறு டிமாலிஷ் பண்ணிவிட்டு வேறு கட்டிக்கிட்டு ஃபார்ம் ஹவுஸ் போட்டுக்கிட்டு, இது ஏன்னா மெயின் ரோட்டில் இருக்கிறதுனால எங்கே வேணாலும் ஃபார்ம் ஹவுஸ் போடலாம். அட்வான்டேஜ் பாருங்கள், அந்த அங்கேயும் போடலாம், இல்லை இந்த பள்ளி இது ஊரை ஒட்டி இந்த அங்கேயும் வீடு, இங்கேயும் வீடு, எந்த ஃபேஸில் வேணாலும் இந்த போத் வந்து சவுத் ஃபேஸிங்கு இல்லை நார்த் ஃபேஸிங்கு எங்கே வேணாலும் போடலாம் வீடு. ஃபார்ம் ஹவுஸ் ஒரு 1500 2000 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் போட்டு கம்ப்ளீட்டாக ஃபென்சிங் போட்டு அருமையாக மெயின்டைன் பண்ணிட்டு எந்த கிராப் வேணாலும் போடலாம். அதான் ஒரு பெரிய பியூட்டி. அதனால் கிராப்பு எல்லா கிராப்புக்கும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி பூமி இது. Okay viewers, if you are willing please get in touch with me. இப்போ ரேட்டு வந்து அவர் வந்து 20லேருந்து 18க்கு வர்றாரு. 18 கூட ஃபைனல் இல்லைங்க. இது இப்போ நம்மளுக்கு டிபெண்ட்ஸ் ஆன் பேமெண்ட் செட்டில்மெண்ட்டு. இன்னும் நம்ம வந்து நெகோஷியேட் பண்ணலாம். அதான் முன்னாடி சொன்ன மாதிரி sitting can be arrange with direct owner. Direct ஓனர்கிட்ட விட்டு டிபெண்ட்ஸ் ஆன் பேமெண்ட் டேர்ம்ஸு, அதை பொறுத்து டைமை பொறுத்து நம்மளுக்கு வந்து இன்னும் நெகோஷியேட் பண்ணுறதுக்கு there will be a possibility. Okay viewers, ஒரு அருமையான லேண்ட். அது முன்னாடி சொன்ன மாதிரி ஜம்பிங் இல்லாமல் ஒரே ஸ்ட்ரெச்சில் கம்ப்ளீட்டாக எல்லாமே ரோடு ஃபேஸு. ரெண்டாவது சாயில் பார்த்திங்கன்னா ரெட் சாயில், எல்லா பயிருக்கும் ஏற்ற மண். 2 பாசனம் நம்மளுக்கு பின்னாடி அது பாருங்கள், கால்வாய் பாசனம், கேணி பாசனம், 2 பாசனம் ஊருக்கு பக்கத்தில். ரெண்டாவது பாருங்கள் இது ஐயர்மலை, குளித்தலை டு மணப்பாறை ரோட்டில் ஐயர்மலை 7 கிலோமீட்டரில் ஐயர்மலை, ஐயர்மலைலேருந்து ஒரு 3 கிலோமீட்டரில் இது கணக்கப்பிள்ளையூர் திம்மம்பட்டி ஊராட்சி. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கருங்காலப்பள்ளி, பரளி, ராஜேந்திரன் தண்ணீர் பள்ளி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரைட்டில் பார்த்தீங்கன்னா பனிக்கம்பட்டி, குமாரமங்கலம், மருதூர், பெட்டாத்தலை, அப்படி எல்லாத்துக்கும் சென்டராக சுட்டேட் ஆகிருக்குது. ஒரு பெரிய அட்வான்டேஜ், பெரிய பியூட்டிங்க. இந்த இது உழவு அடித்து போட்டால் மண் இந்த மாதிரி கலர் மாறிடுங்க. செம்மண் ஏரியா. இங்கே பாருங்கள், பக்கத்தில் உள்ள லேண்ட் எப்படி இருக்குது பாருங்கள், செம்மண் ஏரியா. இது உழவு அடிக்காமல் காஞ்சி கிடக்கிறதுனால இப்படி இருக்குது. உழவு அடித்து கம்ப்ளீட்டாக இது பண்ணிட்டீங்கன்னா மண் வந்து உங்களுக்கு வந்து செம்மண் சாயிலு, ரெட் சாயிலு இந்த மாதிரி ஆயிரும். மோட்டர் ரூமும் மறுபடியும் ஜூம் பண்ணுற பாருங்கள், அதான் மோட்டார் ரூமு. பக்கத்துலேயே ஒரு கிணறு, 60 அடி கிணறு. அது தூர் எடுக்காமல் இருக்காங்க. அது நம்ம செலவு பண்ணணும். தூர் எடுத்துகிட்டு மோட்டர் ரூமெலாம் அது நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சா ஒரு அருமையான ஏரியா. ஃபென்சிங் போட்டு 6 ஏக்கர் ஒரே ஃபென்சிங்கில் வந்துடுது நம்மளுக்கு. ரெண்டாவது ரேட்டு ரீசனபிள், 20 ரூபா சொல்லி இப்போ 18 ரூபாயில் நிற்கிறாருங்க. பின்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா பின்னாடியெல்லாம் வந்து எல்லாம் போர்டு நிறையா போட்டிருக்காங்க. வாட்டர் சோர்சஸ் இங்கே இருக்குது. இது காவேரி படுகைங்க. காவிரி ஆறுக்கும் இங்கேயும் ஒரு 6 7 கிலோமீட்ரு, 7 to 8 கிலோமீட்டரில் காவேரி ஆறுங்க உங்களுக்கு. இங்கே பாருங்கள், எல்லாம் மாட்டு தீவன புல். இங்கே பாருங்கள், தீவன புல். இது பாருங்கள், சாயில் இதே கலரில் ஆயிரும். இது உழவு அடிச்சு போட்டதுனால இப்படி இருக்குது சாயில் கலரு. இதே ரெட் சாயில், இது இதே சாயில் தான் இங்கே. லைட்டாக மிக்சிங் வருங்க. ரெட் சாயிலும் கரிசலும் லைட்டாக மிக்சிங் வரும். எல்லா பயிருக்கும் ஏற்ற பூமிங்க அது. Okay, if you are willing, please get in touch <coughs> with me. See all of you again in another video. Until goodbye. Thanks viewers. Thank you. Bye. Please subscribe, share, like and comment. Thank you. Thank you.